السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே நாமெல்லாம் தற்பொழுது இந்த நேரத்தை ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே செய்த பிரார்த்தனை தொடர்பாக நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே இன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையை சூரா இப்ராஹிம் 14வது அத்தியாயத்தில் 40வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிட்டு சொல்லுகின்றான். அதற்கு முன்பாக இன்றைய ஃபஜ்ர் தொழுகையில் ஓதப்பட்ட சூரா அல் மஆரிஜ் 70வது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகை சம்பந்தமாக சில விடயங்களை நமக்கு பதிவு செய்கின்றான். அதில் என்ன அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, இன்னல் இன்சான ஹுலிக ஹலுவா, மனிதன் பதற்றக்காரனாகவே படைக்கப்பட்டுள்ளான். மனிதனுடைய படைப்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவனுடைய தன்மை நிறைய இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கின்றான், மனிதன் பதற்றப்படுவனாக படைக்கப்பட்டிருக்கின்றான். இப்படி ஏராளமான இடங்களை அல்லாஹ் வந்து மனுஷனை பத்தி இப்படி சொல்லி காட்டுவான். அப்படி அல்லாஹ் இந்த அத்தியாயத்துல மனிதன் பதற்றக்காரனாக படைக்கப்பட்டுள்ளான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ, அவனுக்கு தீங்கு ஏற்பட்டால் திடுக்கிடுகிறான். ஏதாவது ஒரு தீமையான காரியம் அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே திடுக்கிடுகிறான். ஒய்தா மஸ்ஸஹுல் ஹைரு மனுஆ, அவனுக்கு செல்வம் வரும்போது கொடுக்காமல் தடுத்துக் கொள்கிறான். காசு பணம் வரும்போது என்ன செஞ்சிடறான், அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்காம தனக்குள்ளேயே வச்சிருக்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இல்லல் முசல்லீன், இது யாரை தவிர தவிரிமா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது யாரை தவிர? தொழுகையாளிகளை தவிர அப்படிங்கிற அல்லாஹ். தொழுகையாளிகள் எப்படி இருப்பாங்க? தனக்கு தீங்கு ஏற்பட்டால் பதட்டப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ் அவங்களுக்கு காசு பணத்தை கொடுத்தா என்ன செய்வாங்க, பிற மக்களுக்கு கொடுக்கவும் செய்வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், அவர்கள் தமது தொழுகையை நிரந்தரமாக கடைபிடிப்பார்கள். இங்குதான் பாயிண்ட். அதாவது தொழுகையாளிகளை தவிர அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவங்க எப்படி இருப்பாங்கன்னா தொழுகையை நிரந்தரமாக கடைபிடிப்பார்கள், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு இது தொடர்ச்சியா இந்த இவர்களுடைய தன்மையை பற்றி சொல்றான். இவர்கள் அமானிதத்தை பேணுவார்கள், தமது கற்பை பாதுகாத்துக் கொள்வார்கள், இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு முடிக்கும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, ஒல்லதீனஹும் அலா சலாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் தமது தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள். இரண்டு தடவை என்ன செய்யற இந்த அத்தியாயத்தில் இந்த தொழுகை சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதே போன்று சூரா அல் மூமினூன் 23வது அத்தியாயம் ஆரம்பத்தில் அல்லாஹ் பேசுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லாஹ்வை நம்பக்கூடிய அந்த இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். இந்த இறை நம்பிக்கையாளர்கள் யார், அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான், அவருடைய தன்மையை ஒரு பட்டியல் போடுகிறான். அந்த பட்டியலில் முதல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய என்ன தெரியுமா? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்கள் தமது தொழுகையில் பணிவுடன் இருப்பார்கள். தொழுதா எப்படி இருப்பாங்க? பணிவோடு அச்சத்தோடு இருப்பார்கள். இப்படி அல்லாஹ் அந்த மூமினுடைய தன்மையை பத்தி சொல்லிட்டு இறுதியா முடிக்கும் போது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேல சொன்ன வசனம் இருந்துச்சா மார்ஜில, அதே மாதிரி தான். வல்லதீனஹும் அலா சலாத்திஹிம் யுஹாஃபிலூன், அவர்கள் தமது தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள். இப்படி தொழுகை குறித்து மூமின்கள் எப்படி இருப்பாங்கன்னா, உள்ளச்சத்தோடு தொழுவார்கள், தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள், தொழுகையில் பணிவோடு இருப்பார்கள், தொழுகை நிரந்தரமாக கடைபிடிப்பார்கள். தனக்கு நேரம் கிடைக்கும் போது தொழுகிறது, நேரம் கிடைக்கலாம் தொழுவாம விட்டுறது, ஏதாவது முக்கியமான கமிட்மெண்ட் சொன்னா தொழுகையை விட்டுறது. இப்படி மூமின்கள் இருக்க மாட்டார்கள். என்ன நடந்தாலும் சரி, அப்படிப்பட்ட நேரத்துல கூட அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இந்த தலையாய வணக்கமா இருக்கக்கூடிய தொழுகையுடைய விஷயத்துல மூமின்கள் ரொம்ப பேணுதலாக இருப்பார்கள், மூத்தாவர் வரைக்கும் கடைபிடிப்பார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆனால் இது நம்முடைய நிலையில் இருக்கிறதா? நாம் தொழுகையில் எப்படி இருக்கிறோம்? அன்புக்குரியவர்களே, சில நேரங்களில் ஜமாத்து தொழுகை விட்டுடுறோம், சில நேரங்களில் தொழுகையை மறந்து விட்டுடுறோம், மறந்து விட்டு விடுகிறோம். இது மாதிரி நிலையில மூமின்கள் இருக்க மாட்டாள் என்று அல்லாஹ் என்ன செய்றான் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுறான். அதனால தான் நம்ம அல்லாஹ்விடத்து துவா செய்யணும். இப்ராஹிம் நபி செய்த துவாவத்தை இப்ப நம்ம செய்ய இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் வணக்க வழிபாடுல அவங்க சோட போடக்கூடிய ஆள இல்ல, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்துல பெர்ஃபெக்ட். இப்ராஹிம் நபியை அடிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிற அளவுக்கு இப்ராஹிம் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வை வணங்கினாங்க. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே இந்த வணக்கம் சம்பந்தமாக, தொழுகை சம்பந்தமாக அல்லாஹ்விடத்துல எப்படி பிரார்த்தனை செய்யறாங்கன்னா, நாம தான் தொழுகையாளியா இருக்கிறோமே, ஏன் நம்ம ஏன் அல்லாஹ்ட்ட கேட்கணும் அப்படின்னு அவங்க இருக்கல. நாம தொழுகையாளியா இருப்பது கூட யாரால தான்? அல்லாஹ்வால தான். அதனால இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்க? அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க. இதான் இந்த 14வது அத்தியாயத்தில் 40வது வசனம். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. என் இறைவனே, என்னையும் என் வழித்தோன்றல்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவளாக ஆக்கி வைப்பாயாக. தொழுகையாளிகளாக ஆக்கி வைப்பாயா அப்படி கேட்கல. எப்படி கேட்கிறாங்க? தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவளாக, ஸ்டாண்டர்ட், அதாவது ஸ்டாண்டர்டா நாங்க தொழுவணும், ஒரு வக்து விட்டுறக்கூடாது. உன்னை வணங்கக்கூடிய விஷயத்துல நாங்க சோட போயிடக்கூடாது. கொஞ்ச நாள் தொழுகிறது, கொஞ்ச நாள் தொழுவாம இருக்கிறது, நேரம் கிடைச்சா தொழுவது, நேரம் கிடைக்கலன்னு தொழுவாம இருக்கிறது, ஏதாவது வேலைன்னு சொன்னா தொழுகை தள்ளி போட்டுறது, ஏதாவது பர்ச்சேஸ் சொன்னா தள்ளி போட்டுறது, ஏதாவது முக்கியமான வியாபாரம் என்று சொன்னால் அந்த வியாபாரத்துல கவனம் செலுத்தி தொழுகையை விட்டுறது. இந்த நிலையில் நான் இருக்கக்கூடாது யா அல்லாஹ். அவங்க கேட்கிறாங்க, என்னையும் என் வழித்தோன்றர்களையும். எவ்வளவு தொலைநோக்கு பார்வை பாருங்க, தன்னுடைய சந்ததிகளுக்காகவும் கேட்கிறாங்க. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, இறைவா என்னையும் என் வழித்தோன்றர்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவளாக நீ ஆக்குவாயாக. ரப்பனா வ தகப்பல் துஆ, இறைவா என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக, நான் செய்த இந்த பிரார்த்தனை என்ன செய்ய நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க? இந்த துவாவை கேட்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துவாவை நாம என்ன செய்வோம்? மனப்பாடம் செய்து அல்லாஹ்விடத்துல அனுதினமும் கேட்கக்கூடிய நன்மக்களா இருக்கணும். ஏன்னா தொழுகை இல்லைன்னா நாளை மறுமையில வெற்றி பெற முடியாது. தொழுகை இல்லைன்னு வைங்களேன், நாளை மறுமை நாள்ல அடியானிடத்தில் முதன் முதலாக விசாரணை செய்யக்கூடியது சொலாத்து தான். அந்த சொலாத்துல அந்த தொழுகையில யார் கவனமாக நடந்தார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். கவனக்குறைவோடு நடந்தவர்கள் நாளை மறுமையில நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட ஏற்படும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இது மாதிரியான துவாக்களை நாம் என்ன செய்வோம்? கற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தை கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும். ஏன்னா நம்ம தொழுகையாலேயே ஆவறது அல்லாஹ்வால தான், அல்லாஹ்னால தான் அது கூட முடியும். அதனால தான் ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு துவாவை கற்று தந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை நீங்க ஓதுங்கன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. அல்லாஹ்வே இறைவா, உன்னை நான் நினைப்பதற்கும் உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கும் உன்னை நான் அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு நீ உதவி செய்யா அல்லாஹ். இப்ப சுபுகு நான் தொழுதுட்டேன், அடுத்து லொகர் தொழுது கூட யார்கிட்ட தான் இருக்குது? உன்கிட்ட தான் இருக்குது யா அல்லாஹ். அந்த லோகரு நான் வாழுகின்ற வரைக்கும் உன்னை நினைப்பதற்கு, உனக்கு நன்றி செலுத்துவதற்கு, உன்னை அழகான முறையில் வணங்குவதற்கு அப்படி கேட்க சொல்றாங்க. வணக்கம்னா எப்படி இருக்கணும்? அழகிய முறையில் இருக்கணும், ஏனோ தானே இருக்கக்கூடாது. சும்மா வந்து நின்றுட்டு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டு சிந்தனைகள்லாம் வேற எங்கேயோ விட்டுட்டு அந்த தொழுகையில எந்த ஒரு இதுவுமே இல்லாம பொடுபோக்குத்தனமா சோம்பேறித்தனமா கவனக்குறைவா அப்படி இல்லாம உள்ளச்சத்தோடு அழகிய முறையில் ஹுஸ்னி இபாததிக்க, அழகிய முறையில் வணங்குவதற்கு எனக்கு நீ உதவி செய்ய அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் இப்படி துவா செய்ய கற்றுத் தருகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற துவாக்களை இந்த தொழுகை விஷயத்தில் நாம் கவனமாக நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்து படைத்த இறைவனிடத்தில் துவா செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ், தொழுகையாளி ஆக்குவோம். நம்முடைய சந்ததிகளும் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்ராஹீம் நபி அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனை என்ன செய்வோம், அல்லாஹ்விடத்தில் கேட்டு அதுக்குண்டான பிரதிபலனை பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை தொழக்கூடிய மக்களாக, அவனை அழகிய முறையில் வணங்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஒரு தடவை அந்த துவா சொல்லி தந்துடுறேன். நம்ம ஏற்கனவே படிச்சதுதான், இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக திரும்ப சொல்லித்தரேன். ரப்பி ஜஅல்னி, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி, முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. ரப்பனா வ தகப்பல் துஆ, ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. ரப்பனா வ தகப்பல் துஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக.